சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் தேசிய செய்தியில் மிக விரைவில். திருகோணமலை கடற்கரை சட்டவிரோத கட்டுமானம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பத்து பேருக்கும் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது இன்றைய தினம் இரண்டாம் தேதி இடப்பட்டிருந்த நிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையிலேயே எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலை நீடித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை டச்பே கடற்கரை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சட்டவிரோத கட்டுமானம் மற்றும் சர்ச்சைக்குரிய புத்தர் சிலை தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை திருகோணமலை நீதிமன்ற நீதிபதி எம் எஸ் எம் சம்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கினை இடைநிறுத்தக் கோரி எதிரிகளால் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மூன்றாம் தேதி தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த தீர்ப்பின் பின்னர் இந்த வழக்கு தொடர்பில் கையாள்வதற்காக நீதிபதியாரால் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை குறித்த வழக்கானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை டச்பே கடற்கரைக்கு அண்மையிலுள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரைக்கு உரியது என கூறப்படுகின்ற காணியில் கடற்கரையிலிருந்து சுமார் பதினோரு மீட்டர் தூரத்தில் சட்டவிரோத கட்டுமானம் கட்டப்பட்டதாக கூறியும் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக அப்பகுதியில் புத்தர் சிலையை வைத்ததாக கூறியும் அதனுடன் சம்பந்தப்பட்ட பதினைந்து நபர்களுக்கு எதிராக திருகோணமலை துறைமுக போலீசாரினால் கடந்த வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.